ஒரு காலத்துல திருச்சபை அநேகருக்கு முன்மாதிரியாக சாட்சியாக இருந்தது. தெருக்களிலே நடக்கின்ற பிரச்சனைகள் கூட திருச்சபைகளிலே பேசி தீர்க்கப்பட்டது. ஆனால் இன்றைய கால சூழ்நிலைகளிலே திருச்சபையின் காரியங்கள் தெருவில் பேசப்படுகின்றன. இப்படியாக அநேகருக்கு முன்மாதிரியாக இருந்த திருச்சபை இன்று தன்னுடைய சாட்சியை இழந்து கொண்டிருக்கிறது. சபையின் இந்த பரிசுத்த குலைச்சலுக்கு யார் காரணம்? வாருங்கள் விவாதிப்போம். பிரியா பேசு, ஆனா தீயா பேசு. இப்பொழுதும் நம்ம மத்தியிலே அநேக திருச்சபைகளிலே அனலை பற்ற வைத்த பாஸ்டர் அனல் அரசு அவர்கள் வந்திருக்கிறாங்க. வணக்கம் ஐயா. அடுத்தபடியாக ஆண்டவரை விசுவாசித்து நடக்கும் விசுவாசம் அண்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் அண்ணன். அதைத் தொடர்ந்து சகோதரர் ஆதிவாசி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் ஒரு அவிசுவாசி. அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். மழைக்கு கூட கோயில் பக்கம் ஒதுங்காத சகோதரர் கோயில் பிள்ளை அவர்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம் சகோதரரே. முதலாவது நாம் நம்முடைய போதகரிடமிருந்தே ஆரம்பிக்கலாம். ஐயா அனலரசு அவர்களே, நீங்க சொல்லுங்க, இன்றைய சபையின் பரிசுத்த குலைச்சலுக்கு யார் காரணம்?
Praise the Lord. நான் தான் அரசு, உங்க அனல் அரசு. ரொம்ப நாள் அந்த டாபிக்கை பத்தி எனக்குள்ள ஒரு ஓட்டம் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா இப்படிப்பட்ட டாபிக்கை கொடுத்து எனக்கு ஒரு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்காக நான் என் தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு திருச்சபையில பரிசுத்த குலைச்சலுக்கு யார் காரணம்? இவங்க தான் காரணம். நாங்க இரவும் பகலும் தேவ சமூகத்துல காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு வந்து சபையில பிரசங்கம் பண்ணா ஒன்னும் தூங்குதான், முழிச்சிருந்து கேட்கிறவனு விசுவாசிக்க வணக்கம். எப்படி பரிசுத்தம் வரும்?
அப்படி சொல்லுங்கய்யா. இதனாலதான் இவங்களை நம்புறதே கிடையாது. இவங்க பைபிளை தூக்கிட்டு பண்ற அட்டுழியம் இருக்கே, இவங்க நடிப்புக்காரங்கய்யா, நடிப்புக்காரங்க. இவங்களை நம்பவே மாட்டேன்.
முன்ன போல இல்ல, என்னத்தான சொல்ல, மோசமான சூழ்நிலை சபையில. முன்ன போல இல்ல, என்னத்தான சொல்ல, மோசமான சூழ்நிலை சபையில.
ஐயா, பைபிளை தூக்கி வாசித்தாதானையா பரிசுத்தம்னா என்னன்னு தெரியும், சாட்சினா என்னன்னு தெரியும். இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கிற தம்பி மாதிரி குட்டி குட்டி கதையா சொல்லி பிரசங்கத்தை முடிச்சிருந்தாங்க. ஒரு காலத்துல வசனத்துக்கு ஏத்தாப்புல கதை சொன்னாங்க. இப்போ கதைக்கு ஏத்தாப்புல வசனத்தை தேடிட்டு இருக்காங்களே. ஐயா, வசனத்துக்கு ஏத்தாப்புல கதை பேசினாலும் சரி, தோனி ரத்தம் சிந்தல, விராட் கோலி ரத்தம் சிந்தலன்னு எதையாவது பேசிட்டு போயிடுறாங்க.
இவங்க பாட்டுல சொல்லிட்டு போயிருவாங்க ஐயா. சபையில நாலு குட்டி கதை சொன்னா தான் நாலு வாலி பசங்க உட்கார்ந்து செய்தி கேட்குறாங்க. இப்படி செய்யும் போதுதான் அவங்கள ஆவிக்குரிய அனலாக்க முடியும்.
இவங்க சபைக்குள்ள சண்டை போட்டுட்டு கிடக்குறாங்க, சாட்சியும் பரிசுத்தத்தையும் கெடுத்துட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் நாங்க சர்ச்சுக்கு வர்றது கிடையாது. கடைசியா எங்க மேல பழிய போட்டுருது.
கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. அமைதி, அமைதி, அமைதி. கொஞ்சம் அமைதியா இருங்க பிரதர். இங்கே இவ்வளவு சண்டை போடுறீங்களே, இதை வச்சே எங்களுக்கு தெரிகிறது நீங்கள் சபையில் எவ்வளவு ஒற்றுமையாக இருப்பீர்கள் என்று. சரி, இதை எப்படி சரி பண்ணலாம்? ஆதிவாசி பிரதர், நீங்க சொல்லுங்க.
வீட்டுல வம்பு தும்பு நடந்தா அத சபையில நியாயம் கேட்க வரலாம். வீட்டுல வம்பு தும்பு நடந்தா அத சபையில நியாயம் கேட்க வரலாம். ஆனா சபையிலேயே சண்டை நடந்தா அந்த சங்கடத்தை எங்க போய் சொல்லலாம்? ஆனா சபையிலேயே சண்டை நடந்தா அந்த சங்கடத்தை எங்க போய் சொல்லலாம்? முன்ன போல இல்ல என்னத்தான சொல்ல, மோசமான சூழ்நிலை சபையில. முன்ன போல இல்ல என்னத்தான சொல்ல, மோசமான சூழ்நிலை சபையில.
ஐயா, இவங்க அந்த பைபிளை வச்சு நடிச்சு ஏமாத்துறத நிப்பாட்டிட்டாலே பாதி பிரச்சனை சரியாயிருயா. ஐயா, இவங்க பண்ற ட்ரெஸ்ஸிங்கும் முடிவெட்டும் சை பார்க்கவே சகிக்கலையா. நடிப்புக்காரங்கய்யா, நடிப்புக்காரங்க.
ஏய், இப்ப யாரு ஊரை ஏமாத்துறான்னு சொல்ற? உன்னியமா என்ன நினைச்சியா?
ஐயையோ, இவங்க சண்டை போடுறத பார்த்தா நாங்க எப்படி சபையில பரிசுத்தமா வாழ்றது?
இல்லைனாலும் இவங்க பைபிளை வாசித்து நல்லா ம் கிழிச்சிருவாங்க. பாதி பேர் பைபிளை தூக்கிட்டு வரமாட்டேக்கான், போனை தூக்கிட்டு வரான். உள்ள உட்காந்து பப்ஜி கேமு, இன்ஸ்டாகிராமு. என்ன கொடுமை சார் இது.
ஆமா தம்பி, நீங்க எதற்காக சர்ச்சுக்கு போனெல்லாம் கொண்டு போறீங்க?
ஐயா, டெக்னாலஜி இப்ப வளர்ந்துட்டு நாம அப்டேட்டா இல்லைன்னா அப்புறம் எப்படி சபை வளரும்?
ஐயையோ, இவங்க டெக்னாலஜின்னு பண்ற அலைப்பறையில பாதி பேர் வீட்டுல உட்காந்துட்டான். எப்படியா சபை வளரும்?
அவர் சொல்றது சரிதானே? டெக்னாலஜி வளர்ந்தா சபை வளரதானே செய்யும்.
ஐயா, இவங்க எல்லாத்தையும் ஆன்லைன்ல மாத்திட்டாங்க ஐயா. இப்ப யூத் மீட்டிங்கே கூகுள் மீட்டிங்ல தான் நடக்கியா.
அது வளர்ச்சி தானே. எல்லா வாலிபர்களையும் சந்திப்பதற்கு அது ஈஸியா தானே இருக்கும்.
இப்படி கேளுங்க ஐயா, சபைக்கு வராத இவங்களெல்லாம் ஆன்லைன்ல தான் பார்க்க முடியுது.
அது நல்லதுதான். ஆனா யூத் மீட்டிங்ல பாதி பேர் நெட்டை ஆன் பண்ணி வச்சுட்டு தூங்கிருதான். அது எப்படியா நல்லதாவும்? எங்க இருந்து சபை வளர, வாலிபர்கள் வளர?
சபை வளரலன்னு இவனுக்கு என்ன கவலை? எதையாவது ஒண்ணு சொல்லி கெடுத்து விட்டு போயிருந்தாங்க. ஏ ஆதிவாசி, கொஞ்சம் அடக்கி வாசி.
சரி, இவ்வளவு நேரம் இந்த விவாதம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு தரும்படியாக நம்மிடத்திலே ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்கிறார்கள். வாருங்கள் தேவதூதன் கேப்ரியல் அவர்களே. வணக்கம் ஐயா. ஐயா, இவ்வளவு நேரம் நாங்கள் சபையின் பரிசுத்த குலைச்சலை குறித்து விவாதித்துக் கொண்டிருந்தோம். இப்பொழுதும் இந்த விவாதத்திற்கான தீர்வை நீங்கள் வழங்கினால் அது மிகச் சிறப்பாக இருக்கும்.
நன்றி ஐயா, தாங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பிற்கு. இந்த நாளிலும் திருச்சபையிலே காணப்படுகிற பிரச்சனை பரிசுத்த குலைச்சல். இதற்கு முதலாவது காரணம் நமக்குள் இருக்கும் ஒற்றுமையின்மை. இங்கு வாலிபர்களும் பெரியவர்களும் விசுவாசிகளும் தனித்தனியாய் தங்களுடைய நிலையை உயர்த்தி காண்பிக்கிறார்கள். நாம் இணைந்து செயல்பட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை நாம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்க முடியும். இரண்டாவது ஒரு காரியம், நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம், ஆனால் அதன்படி நாம் நடக்கிறதில்லை. இன்று அநேக கிறிஸ்தவர்கள் நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம், நம்முடைய காதுகளிலே நாம் அந்த வார்த்தையை கேட்கிறோம். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் நம்முடைய சபையிலே பரிசுத்தம் இன்னும் மேலோங்கி காணப்படும். எனவே நாம் இணைந்து செயல்படுவோம், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம், தேசத்திலே பரிசுத்தத்தை ஸ்தாபிப்போம். இதை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களே, நீங்களும் பிரிவினையின்றி இணைந்து செயல்படுவீர்களானால் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை நாம் மகிமைப்படுத்த முடியும்.
இப்பொழுதும் நம்முடைய மதிப்பிற்குரிய கேப்ரியல் ஐயா அவர்கள் கூறியபடி கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நடக்கிறவர்களாய் இருந்தால், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருந்தால் சபையில் பரிசுத்த குலைச்சல் வராது என்பதை நாம் இந்த விவாத மேடையில் தீர்வாக ஏற்றுக்கொள்கின்றோம். மீண்டும் ஓர் நல்ல நிகழ்வில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியத்திற்குரிய டி டி ஒய் ஏ. பிரியா பேசு, ஆனா தீயா பேசு.